TV அன்பர்களுக்கு ஆத்ம நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, மகா பெரிவாளை ஆத்துக்கு அழைச்சி பூஜை பண்றது எப்படி, அனுஷ நட்சத்திரத்தில் மகா பெரிவாளை பெரிவா அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடுவது, 9 வியாழக்கிழமை பெரிவாவை 108 கொண்டக்கடலையை ஊற வைத்து மாலை போட்டு வழிபடுவது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். உலகம் முழுவதும் நிறைய பேர் பெரிவாவின் அருட்கடாட்சியத்தை பெற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சமும் மகா பெரிவா பூஜைக்கு பிளஸ் செய்கிறது. இப்போ திருமதி நிம்மி சுரேஷ் அவர்கள் 9 வியாழக்கிழமை பெரிவா பூஜையை முடித்து தன் அழகிய குரலில் பாட்டு பாடி எப்படி பூஜையை முடிக்கிறார் என்பதை இப்போது பார்க்க போகிறோம். இவர் ஒரு சிங்கர் என்று பெருமையுடன் சொல்லி இந்த பிரபஞ்சம் டிவி இவரை வாழ்த்துகிறது. இப்போ பூஜைக்கு போகலாமா?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரர். பிரபஞ்ச டிவிக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த பிரபஞ்ச டிவிக்கு என் பெரியவா பூஜையை பற்றி பேசுறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணும்னா, இன்றைக்கி நான் வந்து 9வது வார பூஜையை முடிச்சிருக்கேன். 9வது வார நான் சில வேண்டுதல்களை வச்சு 9வது வார பூஜையை மிக சிறப்பாக பெரியவா நடத்தி கொடுத்துருக்கா. இந்த பூஜைக்காக வந்து நம்ம வந்து ரொம்ப சிரமப்படணும்லாம் பெரியவா சொல்லவே இல்லை. ரொம்ப நம்ம சிரமப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. என்னென்னா 9 வாரம் விடிய காத்தால நம்ம 5 மணிக்குள்ளே 5, 5:30க்குள்ளே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பூஜையை பண்ணுறது ரொம்ப நல்லது. இது வந்து பல இதுகள் மூலியமாக கேள்விப்பட்டு நான் வந்து அந்த பூஜையை பண்ணுறேன். இதோட ஆரம்ப கர்த்தா யாருன்னு எனக்கு தெரியாது. இது மாதிரி எல்லாரும் பண்ணி நல்லது, நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால நானும் பண்ணேன். பெரியவா வந்து கண்டிப்பாக நம்ம உள்ள நியாயமான உள்ள கோரிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து கண்டிப்பாக அதை வந்து பண்ணி கொடுப்பார். எல்லாத்தையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நமக்கு வேணுங்கிறத கண்டிப்பாக பெரியவா பண்ணி கொடுப்பா. எனக்கு ஒரு ஒரு தடவையும் நான் அந்த பூஜையை பண்ணும்போதும் 3வது வாரம், 2வது வாரம், 5வது வாரத்துலேயே நான் என்னோடய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறிருக்கு. அதே மாதிரி தான் இந்த தரவும் இதாக இருக்குது. எனக்கு எப்போ மனசுக்கு தோன்றதோ அப்போல்லாம் நான் அந்த பூஜையை பண்ணுவேன். அதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு நைவேத்தியம் விடிய காத்தால ஏந்து பண்ணுறோம் இல்லையா, அப்போ பல புஷ்பங்களை வச்சு முதல்ல பிள்ளையார் பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெரியவா விக்கிரகமும் படமும் எது இருக்கோ உங்ககிட்ட பரவாயில்ல, அதை வச்சு ஆவாகனம் பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கு அஷ்டோத்திரம் ஒன்று இருக்குது, 108 சொல்லுவோம் இல்லையா, அந்த அஷ்டோத்திரம் ஒன்று அவரோட பெரியவா இதுன்னு இருக்குது. அதை சொல்லி 108 தரம் இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிஞ்ச நைவேத்தியம் இல்லை எதுவும் இப்போ பழமோ ட்ரை ஃப்ரூட்ஸும் வைக்கலாம், வெறும் பாயசம் வைக்கலாம், சுண்டலோ எது நம்மளால் முடியறதோ இல்லை வெறும் அன்னம் பால் கூட வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். இன்னது தான் அப்படின்லாம் வந்து இல்லை கண்டிஷனே கிடையாது. பெரியவா அந்த மாதிரி நம்மளை சிரமமே படுத்த மாட்டா. என்ன நம்மளால் முடியறதோ அந்த நைவேத்தியத்தை அவருக்கு படைச்சிட்டும் வேண்டிண்டு அது பூஜையை முடித்த கையோட 108ஓ இல்லை 21ஓ இல்லை 3 கூட முடிஞ்ச அளவு அவரை பிரதர்ஷனம் வந்துட்டு ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர அப்படிங்கிறத முடிஞ்ச முட்டிலும் அந்த மந்திரத்தை நம்ம சொல்லி நமஸ்காரம் பண்ணி வேண்டிட்டு இந்த பூஜையை முடிச்சுக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளோட வேண்டுதலை வந்து ஒரு சீட்டில் எழுதி அவரோட பாதத்தில் அடியில் வச்சிடணும். வச்சுட்டாக்க இது வந்து நம்மளோட மன திருப்திக்காக தான். அவருக்கு என்ன நமக்கு தரணுங்கிறது அவருக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம மன திருப்திக்கு என்ன நமக்கு வேணுமோ அதை மட்டும் எழுதி அந்த அவரோட பாதத்தில் அடியில் வச்சுட்டு முதல் வாரமே வச்சிடணும். 9வது வாரம் அதை அவர் காலடியிலையோ அவர் இருக்கிற இடத்துலையோ சமர்ப்பிச்சிடலாம். இவ்வளோ தான் இந்த பூஜையோட மகிமையை நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி பூஜையோட எப்படி பண்ணணுங்கிற ப்ரொசீஜரும் சொல்லிட்டேன். இதுதான். மறுபடியும் நான் வந்து பிரபஞ்ச டிவிக்கும் இதுக்கு வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர். ஸ்ரீ சந்திரசேகர குருமூர்த்தே, ஸ்ரீ சந்திரசேகர குருமூர்த்தே.
சங்கராச்சாரியம் சங்கரம் சங்கரம் சாரதாம்பூஜிதம் ஆதிசங்கரம் பஜே. சங்கராச்சாரியம் சங்கரம் சங்கரம் சாரதாம்பூஜிதம் ஆதிசங்கரம் பஜே. காமகோடிபீठवास சத்குரும் நமாம்யகம் காலடிபுரீச ஸ்ரீஜகத்குரும் பஜாம்யகம். காமகோடிபீठवास சத்குரும் நமாம்யகம் காலடிபுரீச ஸ்ரீஜகத்குரும் பஜாம்யகம். சங்கராச்சாரியம் சங்கரம் சங்கரம் சாரதாம்பூஜிதம் ஆதிசங்கரம் பஜே. ஸ்ரீச்சந்திரசேகரேந்திர சத்குரும் நமாம்யகம் ஸ்ரீஜயேந்திர விஜயேந்திர பாதம் பிரணமாம்யகம். ஸ்ரீச்சந்திரசேகரேந்திர சத்குரும் நமாம்யகம் ஸ்ரீஜயேந்திர விஜயேந்திர பாதம் பிரணமாம்யகம். சங்கராச்சாரியம் சங்கரம் சங்கரம் சாரதாம்பூஜிதம் ஆதிசங்கரம் பஜே. காம.